நேற்று Malai murasu ஊடகத்தில் ஒரு விவாத நிகழ்ச்சிங்க. அந்த விவாத நிகழ்ச்சியில Naam tamilar katchi சார்பாக அண்ணன் idumbavanam Karthik அவர்கள் கலந்துக்கிறாப்புல. உங்களுக்கு தெரியும், கார்த்தியை கலந்துக்கிட்டாலே வந்து எவ்வளோ தரவுகளோடு அடுக்கி பேசுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஒரு வார்த்தை கூட வந்து தரவு இல்லாமல் அவதூறாகவோ அவசியமற்றதாகவோ இருக்காதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பொதுவாகவே idumbavanam Karthik அவர்கள் வந்து விவாதத்துக்கு வராங்க அப்படின்னா பலரும் வரமாட்டேங்கிறாங்க. அதான் உண்மை. பல பேர் ஜகா வாங்கிறாங்களா, ஐயோ கார்த்தியா இந்த தலைப்பு கொடுத்து பேசினோம்னா நம்மளை ரொம்ப வச்சு செஞ்சிருவாப்லையே அப்படின்னு கடந்த கால சம்பவங்கள்லாம் இருக்குது. பல பேரை ஓர விட்டுருக்காருங்கிறதுலாம் அது வரலாறு. அப்போ இந்த மாதிரி அண்ணன் கார்த்தி அவர்கள், idumbavanam Karthik அவர்கள் வந்து Naam tamilar katchi சார்பாக போயிட்டு அந்த விவாதத்தில் பங்கெடுக்கிறாரு. அது விவாதத்தினுடைய தலைப்பு என்னன்னா, தமிழகத்தில் இனி வந்து பெரியாருடைய பாதை தானா அப்படின்ற மாதிரியான தலைப்பில் தான் அந்த விவாதம் நடக்குது. எதனை மையமாக வைத்து இந்த விவாதம் அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி விஜய் அவர்கள், நடிகர் விஜய் அவர்கள் வந்து பெரியாருடைய சிலைக்கு போயிட்டு மரியாதை செலுத்தினார்ல, அதை மையமாக வைத்து அப்போ இனி வந்து தமிழகத்தில் வந்து பெரியாருடைய பாதை தானா எல்லாமே அப்படின்ற மாதிரி தான் அந்த விவாதம். அப்போ அந்த விவாதத்தில் கொடுத்த தலைப்புக்கு சற்றும் வந்து பிசுறு தட்டி வேறொரு தலைப்புக்கு போகாமல் கொடுத்த தலைப்புக்கு என்ன பேசணுமோ அதை மட்டுமே கொடுத்த நேரத்தில் மிக சிறப்பாக தகவலை வந்து பேசி அந்த விவாதத்தை முடித்து வைத்தவர் idumbavanam Karthik தான். மற்றவர்களாம் நீங்கள் பேசுகிற பார்த்தீங்கன்னா என்னத்தையோ பேசுகிறாங்க. இந்த வலதுசாரின்னு ஒருத்தர் ஓட்டு உட்கார வச்சிருந்தாங்க, அவர் என்ன பேசுறாரு அவருக்கு புரியுதான்னு தெரியல. அப்போ அந்த மாதிரியான இதாக தான் இருந்துச்சு. சில பத்திரிகையாளர் நல்லா பேசுனாங்க, அந்த மாதிரி அப்படிதான் இருந்துச்சு. அப்போ அண்ணன் idumbavanam Karthik அவர்களை வந்து சம்பவம் செய்து விட்டார் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி நேற்று முழுவதும் அந்த பேட்டி முடிஞ்சதுல, அந்த விவாதம் முடிஞ்சதுலேருந்து நேற்று முழுவதும் இந்த திராவிட கூட்டங்கள்லாம் இடும்பாவனம் கார்த்தியை வந்து எங்க ஆள் சம்பவம் செஞ்சிட்டார். யாரு? ஒரு யூடியூபரை கூட்டு உட்கார வச்சிருக்காங்க விவாதத்தில். அந்த விவாதத்தில் அந்த யூடியூபருக்கு வந்து கீழே பத்திரிகையாளர் வேற போட்டுக்கிறாங்க. என்ன பத்திரிகையாளர் அவன்? எந்த பத்திரிகையாளர் செஞ்சா? அவன் ஏதோ பெரிய பெரிய விவாதம் தள்ளி கிழிச்ச மாதிரி, விவாதத்தில் பல வீழ்த்துற மாதிரி, பல தரவுகளோட எடுத்து டேட்டா அடிச்ச மாதிரி அவன் ஒண்ணுமே பண்ணல. ஒண்ணுமே தெரியாத ஒரு வலதுசாரின்னு ஒரு நபர் உட்காந்துருந்தாரு. அந்த வலதுசாரி நபர்கிட்ட போயிட்டு நீங்க எப்படி பண்றீங்க, நீங்க இப்படி செய்றீங்க அப்படின்னு பேசிட்டாங்க தவிர தரவாக, டேட்டாவாக, கண்டென்ட்டாக எதுவுமே பேசலாமே. அவன் ஏதோ பெரிய கிழிச்சு ஊடுற மாதிரி நேற்று வந்து பெரிய பில்டப் கொடுத்து இப்போ வரைக்கும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி என்னத்தை கிழிச்சாங்கிறத இன்னைக்கு எடுத்து போட வேண்டியிருக்கு. ஆனால் idumbavanam Karthik அவர்கள் என்னெல்லாம் சொன்னாங்கிறதையும் எடுத்து சில விஷயங்கள் நம்ம விளக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத்தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த திராவிட கூட்டத்தை சேர்ந்த சில ஹைனாக்கள் எப்ப பார்த்தாலும் நினைக்கப்பாங்கன்னா, பெரியார் நீங்க பிறமொழியாளர் பிறமொழியாளர் சொல்றீங்க, எப்படி எதை வச்சு சொல்றீங்க? சாதி வச்சு சொல்றீங்களா? நீங்க ஜாதி வெறியராக செயல்படுறீங்க தமிழ் தேசியவாதிகள்லாம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியவாதிகளை வந்து இந்த மாதிரி ஒரு கட்டம் கட்டக்கூடிய வேலையை வந்து செய்வாங்க. உண்மையிலேயே ஈவே ராமசாமி அவர்கள், பெரியார் என்று சொல்லக்கூடிய அந்த ஈவே ராமசாமி அவர்கள், அவர் வந்து பிறமொழியாளர்னு தமிழ் தேசியவாதிகள் சொல்றோமா? இல்லைங்க, நாங்க எங்கங்க சொன்னோம்? யார் சொன்னா? அவரே சொல்லிக்கிட்டாரு.
இதை யார் வந்து நமக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான திராவிட தலைவர்கள் ஒரு முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் நமக்கே எடுத்ததை விளக்கம் கொடுத்துருக்காரு. பார்க்காம இருந்தீங்கன்னா உடனே பாக்குறீங்க.
ஏன் நான் அதை சொல்றேன்னா, உடனே நாளைக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுவாங்க, இதை பாருங்க சுபவீ அதை தான் நானே சொல்லிட்டேனப்பா, பெரியார் வந்து கன்னட பலிஜா நாயுடு, நீ கண்டுபிடிச்சியான்னு கேட்டேன். அவர் எழுதியிருக்காரு, யாரு கன்னட, நான் கன்னட பலிஜா நாயுடுன்னு அவர் எழுதியிருக்காரு.
தன்னை கன்னடர், கன்னட பலிஜா நாயுடு அப்படின்னு சாதியால் தன்னை வந்து கன்னடர் என்று அடையாளப்படுத்தியவர் பெரியார். நான் சொல்லல, பெரியார் எழுதியிருப்பதாக எழுதியிருக்காரு. அதை எழுதியிருக்கிறத அப்படியே சுபவீரபாண்டியன் ஐயா வந்து நம்ம சுப்பு வந்து வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாரு. ஐயா சுப்பு பல விஷயத்துல வந்து இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. பல பல பேச்சுக்கள் எடுத்து பாருங்களேன், அதுவும் பழைய பேச்சுக்கள் எடுத்து பாருங்களேன், இப்படிதான் இருக்கும். அப்போ அவரே வந்து சமம் பண்ணி விட்டாரு. இதுக்கப்புறம் எவனா தூக்கிட்டு வந்து ஈவேரா தமிழர், அவரை நீங்க எப்படி பிரமலையாளன்னு சொல்லலாம், அவர் எப்படி நீங்க கன்னடம்னு சொல்லலாம், எப்படி தெலுங்குன்னு சொல்லலாம்னு எவனா பேசுனீங்க, இந்த வீடியோ எடுத்து கொடுங்கப்பா, இந்த வீடியோ எடுத்து காட்டுங்க. இதில் சுபவீரபாண்டியன் வந்து வெளி விளக்கம் கொடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கிறோம். ஏன்னா எழுதியிருக்காரு தன்னை கன்னடர் என்று அவரே சொல்லியிருக்காரு. சாதியால் தான் அவரே அடையாளப்படுத்திக்கிறார் பெரியார். அப்புறம் என்னடா அவர் எப்படா நீங்க அப்புறம் வந்து அவர்கிட்ட போய் கேளுங்கடா, இல்லை அவர் சிசிய பிள்ளைகிட்ட போய் கேளுங்கடா, என்ன நம்ம ஐயா அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி கேளுங்க, என்ன இப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லி கேளுங்க. எங்க தமிழ் தேசியவாதிகள்ட்ட வர்றீங்க, அவர் தான் சாதியால் தன்னை கன்னடர் என்று அடையாளப்படுத்துறாரு. சரி, அடுத்த சம்பவத்துக்கு வருவோம். உறவுகளை, மாலை முரசுல வந்து அந்த வீடியோ முழுமையாக இருக்கிறது, அந்த விவாதம் என்பது முழுமையாக இருக்கிறது. நான் சொல்றேன்னு கூட போய் பாருங்க. அந்த விவாதத்தில் உண்மையிலே யார் விவாதம் பண்ணியிருக்கா, அவங்க அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரத்தில் யார் தரவுகளோட டேட்டாவோட எவன் பேசியிருக்காங்கிறத போய் பாருங்க. சத்தியமா சொன்னா இடும்பாவனம் கார்த்திகேயன் பேசியிருக்காரு, இன்னும் சில பத்திரிகையாளர் சிலர் பேசியிருக்காங்க. அது அவங்க கொடுத்த நேரத்தில் பேசியிருக்காங்க, அவங்க தரப்பு நியாயத்தை பேசுறாங்கன்னு வச்சுங்களேன். அது ஏற்பு எதிர்ப்புங்கிறது ரெண்டாவது பேசியிருக்காங்க. ஆனா இந்த திமுக சொம்படிக்கக்கூடிய ஆனால் seeman அவர்களை விமர்சனம் செய்த மில்டன் ஒருத்தன் உட்காந்துருக்கான் யூடியூபர், அவன் ஒண்ணுமே புடுங்கலைங்க. அவன் பெரிய புடுங்கியதாக வந்து உட்காந்துக்கிட்டு இன்றைக்கு சமூக வலைதளம் முழுவதும் இடும்பாவனம் கார்த்திகை கேள்வி கேட்டுட்டான், இடும்பாவனம் கார்த்தி இப்படி பண்ணிட்டாப்ல, இடும்பாவனம் கார்த்திகை வந்து கிடுக்குப்பிடி. டேய், இடும்பாவனம் கார்த்தியை அந்த இடத்துல பேசுனதை, அந்த விவாதத்தில் டேட்டாவாக தரவுகளாக அங்கே வைத்த வாதங்களை மனப்படம் பண்ணியா திருப்பி சொல்ல தெரியுமா உனக்கு? சொல்ல தெரியுமா? ஒரே ஒரு கேள்வி, பெரியாருடைய கொள்கையை திக காரன் கடைபிடிக்கிறது கிடையாது, திமுக காரன் கடைபிடிக்கிறது கிடையாது. சும்மா பில்டப் கொடுக்கறக்காண்டி ஒரு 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 பாவலாக்காண்டி வந்து அவங்களுக்கு வேற ஆள் இல்லை அப்படின்றக்காண்டி ஒரு பிம்பமாக வந்து கட்டமைச்சிட்டு இருக்காங்கிறத சொன்னார்ல. இதுக்கு மறுக்க முடியுமா? நாளைக்கு இந்த திராவிட கழக அமைப்பை சேர்ந்தவர் இருக்காங்களா, இந்த திகாக்காரங்க, சில சில அமைப்புகள்லாம் இருக்குல்ல, இந்த பெரியாரி அமைப்புகள்னு சொல்லிட்டு, இந்த பெரியாரி அமைப்புகள்லாம் திமுக எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை செய்தால் திமுக காரனே போய் பெரியார் சிலையை உடைப்பான் அப்படிங்கிறத சொல்றாரு நான் இடும்பாவனம் கார்த்தி. ஏன்னா கடந்த காலத்தில் நடந்திருக்குங்கிறதையும் சொல்றாரு. டேட்டா தரவு இருக்குப்பா, கடந்த காலத்தில் இது போல சம்பவம் நடந்திருக்கு, பெரியார் சிலையை திமுக காரன் உடைச்சிருக்கான். அந்த உடைத்தவர்களை கருணாநிதி அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் அவர்கள் மீது வந்து எடுக்கவில்லைங்கிறதா இங்கே வரலாறு. அப்ப இதே போல ஒரு சம்பவம் மீண்டும் ஒரு முறை இந்த பெரியார் அமைப்புகள்லாம் திமுக எதிராக ஒரு போராட்டங்களை செய்தால், சில போராட்டங்களை மிகப்பெரிய அளவில் பண்ணா பெரியார் சிலை திமுக காரன் உடைப்பான், அப்ப அவனுக்கு கொள்கை கோட்பாடு எதுவுமே கிடையாது அப்படிங்கிறாப்புல. இதை மறுத்து மில்டன் இருக்கானே, அவன் பேசிட்டு போனா சார் வேற கேள்வி, ஏ இங்கே பண்ணி வரலாம் சரி வரலாம் சரி இங்கே வா நீ அப்படிங்கிறான். ஏன்னா இங்கிட்டு திரும்ப முடியாது, இங்கிட்டு பேசினா திருப்பி டேட்டாவோட போட்டு பழப்பாப்புல, அப்போ இங்கிட்டு திரும்ப முடியாது. அடுத்து இடும்பாவனம் கார்த்திகேயன் இன்னொரு சரியான ஒரு தரமான ஒரு கேள்வி வச்சாப்புல. இங்கே வந்து எல்லாம் சொல்லிட்டு இருக்கு, அது மில்டன் சொன்னதான், பெரியாரை எதிர்த்து விட்டு யாரும் எதுவும் செய்ய முடியாது, அரசியலை பண்ண முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு கார்த்தி என்ன தக்லீஃப் கொடுக்குற விதத்தில் வந்து ஒரு டக்குன்னு ஒரு நிமிஷங்க நான் ஒரு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. பாருங்க, சிரிப்புனான்னு சிரிப்பு எனக்கு தாங்க முடியல. அது அங்கே இருக்கக்கூடியவங்களாம் எப்படி கட்டுப்படுத்திருக்கோம் தாங்கன்னு தெரியல. உடனடியாக ஒரு பதிலை கொடுத்தாரு, பெரியாரை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாதுங்கிறாங்க. பெரியார் எதிர்த்து தான்ப்பா அரசியல் பண்ணாங்க திமுக. பெரியாரை மீறி எதுவும் செய்ய முடியாதுங்கிறீங்க. பெரியாரை மீறி தான் 1949 இருந்து 1967 வரைக்கும் திமுக அரசியல் செஞ்சதுங்கிறது வரலாறு பங்குறாரு. இது ஏதாவது வாய் திறக்க முடியுமா? பிஜேபி கூட்டணி வச்சாங்களே, அப்ப என்ன பெரியாரா தூக்கி பிடிச்சி தெரிஞ்சீங்க? அன்னைக்கு வாஜ்பாய் தூக்கி பிடிச்சி தெரிஞ்சீங்க. சொன்னாரா இல்லையா? இடும்பாவனம் கார்த்திகேயன் கேள்வி கேட்டாரா இல்லையா? இதுக்கு எவனா பதில் சொல்ல முடியுமா? மில்டன் பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்லல. திமுக பாஜக கூட்டணி வச்சப்ப என்ன பெரியார் தூக்கி பிடிச்சி தெரிஞ்சா? பெரியார் எங்க ஈவர் ராமசாமி அவர்கள் தான் எல்லாமே, பெரியார் லேட்டா அது மட்டும் வந்திருக்குமா, பெரியார் லேட்டா எழுதி மட்டும் வந்திருக்குமா, ஏதாவது பேசி செஞ்சாங்களா? இல்ல. அப்ப எடுபடல. அப்ப பெரியார் இவங்களே கை விட்டாங்க, வேணும்னா எடுப்பாங்க, இல்லை கை விட்டுருவாங்க. அப்ப அந்த மாதிரி நிலைமை தான் திமுகவே பெரியார் வச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது பெரியார்லாம் எதுவும் செய்ய முடியாதுன்னா இந்த கேள்வியை எனக்கு idumbavanam Karthikeyan வச்சாப்புல. இதுக்கு எவனாவது பதில் சொல்ல முடியுமா? இன்னைக்கு இருக்கிற திமுக காரன் எவனா பதில் சொல்ல முடியுமா? பெரியார் எதுவுமே பண்ண முடியாதுங்கிறீங்க. உங்க கட்சியே பண்ணதான்டா சாட்சியாக நீங்களே இருக்கீங்க. நீங்களே இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கீங்க. நீங்களே ஒரு காலத்தில் பெருமளவுக்கு பெரியாருக்கு எதிராக அரசியல் செஞ்சவங்க தான். ஒன்றும் இல்லை. அப்புறம் ஒரு அந்த வலதுசாரி சிந்தனையாளரோட கேட்டார், கேவலமானவரோ அதாவது ஆபாசமானவரோ ஏதோ சொல்லி சொன்னார்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து உடனடியாக என்ன எங்கள் தலைவர் பெரியார் அவர்களை பற்றி நீங்கள் எப்படி சொல்லலாம் அப்படின்னு. உண்மையாகவே ஈவ ராமசாமி அவர்கள் அந்த மாதிரி தான் பேசுவார், ஆபாசமாக பேசக்கூடிய நபர் தான். நான் சொல்லலை, உண்மையாகவே அவர் பேசியிருக்காரு. ஒரு சின்ன பிட்டை போட்டு வர பார்க்குறியா? உங்க முன்னாள் தலைவர் முன்னாள் பேச்சாளர்கள்லாம் சொன்னதை போட்டுடுவாப்பா.
பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? ஏண்டா தேவடியா பசங்களா, பாப்பானோட சேரவாடா உங்களை நான் வளர்த்தேன்னு. அப்ப நாங்க என்ன சொன்னோம்னா, எங்க அப்பா தானே, நீ என்னத்த வேணாலும் சொல்லிட்டு போ, அதுல எங்களுக்கு என்னன்னு சொன்னோம்.
அப்ப இப்படி ஆபாசமாக கேவலமாக பேசிக்கொண்டு தெரிந்தவர் தான் ஈவ ராமசாமி என்று சொல்லக்கூடிய அந்த பெரியாருங்கிற நபர். இன்னைக்கு சாதி ஒழிப்பிற்காக போராடினார் அப்படி இப்படின்னு கம்பி கட்டுவாங்க. என்ன என்ன போராடினாரு? நாயக்கமார்கள் நாமம் சாத்தப்படுகிறார்கள் சொல்லி சொன்னது யாருப்பா? காங்கிரஸ் கட்சியில சீட்டு கிடைக்கல, சீட்டு கொடுக்கல நாயக்கமார்களுக்கு சொன்னோன்னே போராட்டம் பண்ணுங்க, விட்டுறக்கூடாது. நாயக்கமார்கள் என்ன நினைச்சீங்க? அவங்க வந்து எவ்வளவு செழுமையா இருக்காங்க, எவ்வளவு வளமையா இருக்காங்க, எவ்வளவு ஞானத்தோடு இருக்காங்க சொன்னாரா இல்லையா? இன்றைக்கு தலைவர் இருக்கா இல்லையா? அது கேட்டா வந்து அவர் வந்து பிரதிநிதித்துவம் தானே கேட்டாரு. ஏன் வேற சமூகத்துக்கு எல்லாம் கேட்க வேண்டியதானே? வேற சமூகத்துக்கெல்லாம் கேட்க வேண்டியதானப்பா? அதனால நாயக்கமார்கள் நாம சத்தப்படுகிறார்கள், மாநாடு போடுங்க சொன்னது யாரு? தன் சொந்த சாதிக்கு இந்த அளவிற்கு பேசியவர், ஒரு சாதி சங்க தலைவரை போல பேசியவர் தான் ஈவே ராமசாமி.
இன்னைக்கு வந்து அவரை தூக்கிட்டு சாதி ஒழிப்புக்கு போறான்னா எங்கப்பா போறானாரு சொல்லுங்க. அதான் சொல்லுங்க, சேர்த்து ஊப்பிக்கெல்லாம் சொல்லுங்க, எங்க போறானாரு, எங்க போறான்னு என்னத்தை பண்ணாரு சொல்லுங்கப்பா. இப்போ சாதி ஒழிக்கல என்ன வரைக்கும் நீங்க அதிகாரத்தில் இங்கே தான் இருக்கீங்க, ஏன் ஒழிக்கலையா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அந்த idumbavanam Karthik அவர்கள் நாகரிகமாக பேசிட்டு இருக்கார்ல, இந்த மில்டன்கிற அந்த யூடியூபர் இருக்கானே, முதல்ல இவனெல்லாம் எதுக்கு பத்திரிகையாளர்னு கூப்பிட்டு விவாதத்தில் உட்கார வைக்கிறீங்க? அவனுக்கு ஏதாவது பேச தெரியுதா? சத்தியமா தெரியல அவனுக்குங்க. இவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா, அண்ணன் seeman அவர்களையும் Naam tamilar katchi யும் ஏதாவது வந்து பேசி தவறாக வந்து அவங்கள இது பண்ணி விட்டோம்னா நம்ம வந்து கான்ட்ரவர்சியாக மாறிடுவோம், விவாத பொருளாக மாறிடுவோம், நமக்கு ஒரு பிரபலம் ஊடக வெளிச்சம் கிடைக்கும் இதன் மூலமாக அப்படிங்கிற ஒரு மனநிலையிலேயே பல பேர் உட்கார்றான். இதான் உண்மையும் கூட. அவன் பேசுறதை பார்த்தா அப்படிதான் இருக்கு. அவன் சொல்றான், அதுவும் அந்த நெறியாளரே காரி துப்பிட்டாரு, கரடியை காரி துப்புற மொமெண்ட் சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி அந்த மில்டனை நெறியாளரே காரி துப்புறாரு. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்காந்து எந்த வார்த்தையை பயன்படுத்தணும் எந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாதுன்னே தெரியாத ஒரு தற்கொலை முண்டத்தை கூப்பிட்டு ஒரு தடிமானை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு என்ன பேசுறீங்க? அவர் சொன்னாரு, இந்த வார்த்தை பயன்படுத்தாதீங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் பயன்படுத்தாதீங்கன்னு. அப்போ அந்த மாதிரி ஒரு யூடியூபரை கூப்பிட்டு உட்கார வச்சு பத்திரிகையாளர் தயவு செஞ்சு போடாதீங்க. அது ஒட்டுமொத்த பத்திரிகையாளருக்கும் அவமானம். என்ன பத்திரிகையாளர் புரிஞ்சிட்டாங்க? எப்படா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம அசிங்கப்பட்டாலும் கேவலப்பட்டாலும் நமக்கு ஒண்ணுமே தெரியலையே, தற்கொலை முண்டை மாதிரி உட்காந்துட்டு தருதலை மாதிரி உட்காந்துட்டு செனப்பண்ணி மாதிரி உட்காந்துட்டு வெளியே வந்திருக்கமே, நம்மள நாலு பேர் என்ன கேட்பான், டே நாம் தமிழ் கட்சிக்காரன் எந்த மாதிரி பேசிட்டு இருக்கான், நீ தான் இருக்கிய, உன்னை ஒரு பத்திரிகையாளர் சொல்லி உட்கார வச்சா ஒண்ணுமே தெரியாம உட்காந்துருக்கான் ஒரு சங்கி, அந்த சங்கியை போய் நீ அடிச்சிட்டு இருக்க, விவாத டேட்டா எவ்வளோ கேட்கறான் பாரு, அவனுக்கு போய் சொல்றா நீ அப்படி கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த மாதிரி உட்காந்துட்டு போறதே உங்களுக்கு வந்து பெருமையா? இதை வச்சு எப்படா பெருமையாக வெளியே பேசிட்டு அலைறீங்க? எதுவும் பேசவும் இல்லை, தரவாக எதுவும் பேசல, இதை வச்சு நீ எப்படி பெருமையா பேசிட்டு அலைறீங்கன்னு கேட்கிறேன் நான். கீழே விழுந்தாலும் மீசல மண்ணோட்டில் சொல்லுவாங்க இல்லை, அந்த மாதிரி குரூப் தான் இந்த குரூப்பு.